பேய்டா பேய்டா, என் கண்ணு முன்னாடி பேய்டா.
ஆமா, பானை காலி போந்தோம்.
டேய் பேய்டா,
இப்பதான் போய் நான் கோட்டை பின்னால் பேசிட்டு வந்துங்க. பேடா பேடன்னு என்ன வரும்?
டேய் உன்னை மூத்திரமா பேச சொல்றேன்.
ஆ
பேய் வந்ததுடா பேய்டா.
ஏய், இவளுக்கு முதல்ல இந்த கருப்பு கண்ணாடி வாங்கி மாட்டணும்.
என்னடா
உன்ன மாதிரி ஒரு பொண்ணுடி அது குழந்தை.
அப்படியா?
ஆ பாலெல்லாம் பா.
என்னம்மா?
என் உயிருக்கும் ஆபத்து நெருங்கிக் கொண்டே வருகின்றது அம்மா.
ஆ
நீங்கள் மட்டும் ஆதரிக்கவில்லை என்றால் இந்த பாவி நான் இருந்து விடுவேன் தாயே. என்னை காப்பாத்துமா.
அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், நீ யாரும்மா நீ?
ஆ நல்லா கேளு.
என் பெயரோ ரேணுகா, என் கணவர் பெயரோ ஜமதக்கினி முனிவர்.
அம்மா அம்மா
ஏதோ என்னையும் அறியாமல் ஒரு சிறிய தவறு செய்து விட்டேன்.
ஆ
அதெல்லாம் நான் கற்பியே இருந்து விட்டேன் என்று என் கணவர் என்னை கொல்ல துரத்தினார் அம்மா.
ஐயோ
இப்போது தந்தையின் வார்த்தை கேட்டு என் மகன் பரசுராமன் பரசு என்னும் கோடாரி எடுத்து
அம்மா ஆ
என்னை வெட்ட வரான்.
அந்த அம்மா புள்ள வேற வெட்ட வரானா? அவர் எங்கெல்லாம் சேர்த்து வருவானோ, உன்னை எங்கெல்லாம் வெட்டுவானோ?
ஆ
இந்தம்மா வந்தவை பார்த்து போமா. என்னம்மா
திக்கில்லாதவனுக்கு தெய்வம் தான் துணை என்று சொல்லுவார்கள் தாயே.
ஏம்மா
உன் வீட்டை தேடி வந்திருக்கிறேன், என்னை காப்பாத்தம்மா.
முடியாதும்மா.
உன்னை விட்ட எனக்கு கதி இல்லை தாயே, என்னை காப்பாத்துக்கிறம்மா.
ஐயோ ஏந்திருமா ஏந்திருமா ஏந்திருமா.
ஏய், குழந்தை காலையில ஊற்றிட்டு
அம்மா பெண் என்றால் பேய்க்கும் மனமிரங்கும் என்று சொல்வார்கள்.
ஆமாம்மா,
இந்த பாவி எனக்கு மனமிரங்கள்தான். நான் பெண்ணா பிறந்ததுக்கு பிரயோஜனமே இல்லாம போயிடுமா.
ஆமா.
அதனால உங்களை நான் காப்பாத்துறேன் தாயே.
ஆகட்டும் தாயே.
ஆ
ஏய் இருண்ணா.
ஜெயா ஆயிரத்தி மூச்சை எல்லாம் போட்டு அந்த அம்மா மூட்டான்.
ஆமா.
அந்த அம்மா புள்ள வரான்னு பார்க்கணும்.
ஏய்
டேய், என்ன சுடுகறி நாய் பறிக்கிற மாதிரி கத்துங்க? ஆமா, நீங்க யார்?
என்னை பார்த்தவுடன் பயப்பட வேண்டிய காரணம் என்ன?
ஐயா, இந்த பழவேண்டூர் கிராமத்துல வண்ணாரி சின்னான்னு வாழ்ந்துட்டு வர்றேங்க. என் பொண்டாட்டி சின்னாங்க.
ஓ, ஏகாரிகளா?
ஆமா ஐயா, காரிங்களா?
என் பெயர் பரசுராமன். என் தாயின் சிரமரித்து துரத்தி வந்தேன். என் தாயின் வழியாக வந்தார்கள். நீங்கள் பார்த்தீர்களா?
வாய் வாய மூடுற
வெட்டி சாற்றுவார். யாரை பார்த்து என்ன பார்த்து சொல்ற?
உங்க ஆத்தால நாங்க பார்க்கலன்னு சொல்ல வந்த சாமி.
ஓ, அப்படியானால் என் தாய் நீங்கள் பார்க்கவில்லை.
பார்க்கல.
ஆஹா, சரி. ஊரார் ஆடையில் இருக்கிற அழுக்குகளை அகற்றக்கூடியவர்கள். உள்ளத்தில் அழுக்கு இருக்காது நான் நினைக்கிறேன். ஆமா, இது என்ன மூட்டை? இது ஏன் இந்த மூட்டை அசையுது?
எப்பா இது அழுக்கு மூட்டை, அழுக்கு மூட்டை, அழுக்கு மூட்டை.
அழுக்கு மூட்டையா தான் எப்படி அசையும்? தானா அசையும், என்ன காரணம்?
எப்பா வேற ஒண்ணும் இல்லை, இவன் எங்கன்னா குச்சி சும்மா கிடக்குறானா, எங்கேயோ போற பூனை குட்டி ஒன்று தந்து விட்டான், அது சும்மா கலாரிக்கினே இருக்குது வேலை.
கலாரி நடக்குதா?
ஆமாப்பா.
ஆஹா, டேய் இங்க வாடா வண்ணா சின்ன.
அப்பா
இங்க பார்.
என் பங்காளி தான் கொடுத்தாரு சாமி. ஆ துட்டு கொடுத்தாரு எனக்கு.
என்ன கொடுத்தாரு? ஆஹா, இங்க பார்.
அவரும் என் ஜாதிக்காரு.
உங்களை பார்த்தால் எனக்கு சந்தேகமா இருக்கு. இந்த மூட்டை அவிழ்த்து காட்டுங்க.
அது வரும் சந்தேகமா நீ அவுத்து பாரு.
வா. டேய், நீ அவிழ்த்து காட்டுற.
அவரு அவரு
என்னடா இது ஒரே நாத்து அடிக்குது?
அது வேற ஒண்ணும் இல்லைப்பா, அது தீட்டு துணி, தீட்டு துணி குளி குளிச்சது அப்படிதான் இருக்கும் அது.
ஆ
ஆஹா,
அதெல்லாம் போட்டா இந்தா இது போட்டுக்கோ.
ஆமா.
இது தெரியல, இதுதான் கொரோனா மாஸ்க்.
ஆ
ரொம்ப தூரம் போனா போட்டுக்கோ, நல்லா இருக்கும்.
நீயே போட்டு.
ஏம்மா
என் தாய் நீங்கள் பார்க்கவில்லை.
நான் பார்க்கல சார்.
சரி, இவ்வழியாக வந்தால் எனக்கு எச்சரிக்கை செய்யணும்.
அப்படியா?
புரியுதா?
அப்படி உயிராக சாவ வச்சுட்டு போறது பின்னாடி அவன் போராளி தூக்கின வர்றான், சூட களி பெற்ற மாதிரி பெரட்டு.
சும்மா தானே சொன்னேன், அதுக்காக அப்படி சூத்துல பீ இல்லாத ஓடிக்கிறேன்.
அவன் இது எடுத்துட்டு வர்றானே நீட்டா.
ஏ அதை போட்டா இந்த ஊர்ல எத்தனையோ கூத்தாடி வந்து கூத்தாடி இருப்பான்.
ஆமா.
அப்படியே வானத்தை வீணா வளைச்சிருப்பான், அவன் திறமையெல்லாம் காட்டியிருப்பான். நீ கீரை பாடுறா செனக்கு எழுத்தி உருளைக்கிழங்கு ஒன்று ஒண்ணுமே பண்ணல.
என்னடியா?
இப்படி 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 தான் பண்றான். என்னடா தேவை மேடையில உனக்கு தானே நல்ல பேர் தான் துடு கொடுத்துட்டு போறான் புண்ணியமா.
என்ன என் ஜாதிக்காரன், நம் ஜாதிக்காரன் நீ.
ஏய் இதுவா அந்த அம்மா வேற மூட்டையை போட்டு மூட்டுக்கிறான்.
ஆமா.
ஐயோ செத்து போடு போட்டு
என் மகன் சென்று விட்டானா?
போயிட்டார் போயிட்டார் போயிட்டார்.
போயிட்டோமா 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 ஆயிட்டுமா.
ரொம்ப நன்றி அப்பா. எனக்கோ பசி அதிகமாக இருக்கின்றது.
ஐயோ அம்மா தவறா நினைக்காதுமா, நாங்களும் ஏழைங்க.
குழந்தை குறை கழிஞ்சு. ஆமா.
எங்க வீட்டுல முந்தா நாள் செய்த கூழுதான் இருக்குது, புளிச்சு போயிருக்குது, பரவாயில்லையம்மா?
அது போதும் அம்மா, கொடுங்க.
ஆகட்டும் தாயே.
அம்மா சொல்லுங்கம்மா.
ஐயா, அபயம் என்று ஓடி வந்த எனக்கு உங்கள் வீட்டில் சிறிது நேரம் அடைக்கலம் கொடுத்து ஆதரித்ததால் வருங்காலத்தில் உங்கள் வீடுதான் எனக்கு தாய் வீடு, நீங்கள் தான் எனக்கு தாய் தந்தை.
அம்மா. ஆமா. சரிம்மா. ஆமா.
வருங்காலத்திலே இந்த உலகத்திற்கே நான் தெய்வமாக விளங்கப் போகிறேன்.
ஆமா.
அப்போது ஊர் மக்கள் எல்லாம் எனக்கு திருவிழா நடத்துவார்கள்.
ஏய்.
எனக்கு திருவிழா நடக்கும்போது உங்கள் அனுமதியோடு தான் நடக்கும்.
ஆமா. அப்படியா?
உங்கள் வீட்டிலிருந்து தான் என்னை அலங்காரம் செய்து எடுத்து வருவார்.
சரி.
எனக்கு படைக்கும் கொடையில் அத்தனை உங்களுக்கே சாரும்.
அப்படியா?
இந்த உலகத்தில் எந்த நல்லது நடந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எந்த கெட்டது நடந்தாலும் சரி, ஏகாலி இல்லாமல் எந்த நல்லது நடக்காது,
ஏ
தாயே
ஏகாலி இல்லாமல் எந்த கெட்டதும் நடக்காது.
அம்மா ஆ அம்மா
தந்தே வரம். அடுத்தது, நான் தெய்வமாக வீதி உலா செல்லும் பொழுது ஆயிரம் கோடி மின்விளக்குகள் இருந்தாலும்
சரி. ஆமா.
இருந்தாலும்
ஏகாலியாக நீங்கள் என் முன்னே கையில் தீப்பந்தம் ஏந்தி வர வேண்டும்.
ஏய். ஏ அப்படியா?
ஆகட்டுமா.
தந்தே இந்த நாட்டு மக்களுக்கு அம்மை போட்டு விட்டால்
சரி.
அம்மா
ஏகாலியாக உங்கள் வீட்டில் கூழ் வாங்கி குடித்து விட்டு உங்கள் கரத்தால் மந்திரம் போட்டால் அனைத்துமே சரியாகிவிடும்.
ஆமா. ஏய்.
தந்தே வரம்.
ஆகட்டும் தாயே.
நான் போயிட்டு வரலாமா?
அம்மா அது மட்டும் கிடையாது, இந்த குடிகாரனை என்னால் வேலை கட்டணும். எட்டு வருஷம் ஆகுது. இந்த பாவியம் வயிற்றுல ஒரு புழு பூச்சியே இல்லை. ஒரு குழந்தை பாக்கியம் கொடுத்தாயே.
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம் அம்மா.
ஆகட்டுமா
அடுத்த பிறவியில் நானே உனக்கு மகளாக பிறப்பேன்.
அம்மா.
தந்தே வரம். அப்பா நான் போயிட்டு வரப்பா.
அம்மா அது மட்டும் கிடையாது, என்னையும் இவனையும் உன்னுடைய தாயும் தகப்பனா ஏற்றுக்கிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் இப்ப எங்க தெரியுமா போக போறோம்?
எங்க?
நேரா வில்வராணிக்கு போய் சினிமா பார்க்க போறோம். சினிமா போய் வா, போய் வா.
சரியப்பா.
நீ என்ன சொல்லியா? எர்ரா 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 ஏய் எர்ரா.
வெகு நேரமாகியும் என் தாயின் சிரமறுக்காமல் நான் வெறுங்கையோடு சென்றான். என் தமையன்மார்களுக்கு ஏற்பட்ட அதே சாபக்கேடு என் தந்தையாளருக்கு ஏற்பட்டு விடுமா? ஒன்றுமே விளங்கவில்லையே. எவ்வளவோ தூரம் தேடி வருகிறேனே. சரி, இன்னும் சிறிது தூரம் தேடி பார்க்கலாம்.
என்றாவது ஒரு நாள் எனக்கு விடுவு காலம் பிறக்காதா? இல்லை பிறக்காமலே போய்விடுமா தாய்? பெற்ற மகனுக்காக பயந்து இந்த பாவி நான் கானகம் கானகமாக அலைந்து கொண்டிருக்கிறேன் அப்பா. யாரிடம் சென்றெல்லாம் அடைக்கலம் கேட்க வேண்டும் என்று என் தலையிலே போட்டெடுத்தேன். நான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்தேன். ஒரே ஒரு பிள்ளை கூட என் கண்ணீர் கொடுக்க வரலையம்மா. நான் பெத்த பிள்ளைய எனக்கு எவனாக மாறிவிட்டானே.
என்ன பெத்த மாதா என் கூட இருந்திருந்தா எனக்கு பேர்பட்ட அலங்கோலம் எல்லாம் நடந்திருக்குமா ஐயா? உறவென்று சொல்லி நம்மை ஆயிரம் பேர் சூழ்ந்திருந்தால் பெற்ற தாய்க்கு ஈடாக முடியாது என்று சொல்லுவார்கள் ஐயா. அப்படி ஒரு தாய்க்கு ஒரு ஆபத்து என்றால் பெற்ற மகள் எப்படி தெரிந்து கொள்ளலாம் தெரியுமா ஐயா? மகளானவள் அசூலூரில் இருப்பாள், தாயானவள் உள்ளூரில் இருப்பாள். அப்பேற்பட்ட தாயானவள் நோய் கொண்டு அவள் உடலில் இருந்த ஆவி பிரிந்து மண்ணுக்குள் அடங்க சமயத்திலே அங்கே இருக்கின்ற உத்தமமான பெண் எப்படி தெரிந்து கொள்ளலாம் தெரியுமா ஐயா? இந்த மார்பு அப்படியே கடுகடு கடுவென வலிக்கும். ஒரு ஊசியை குத்தினால் எவ்வளவு வலியாகப்பட்டது தோன்றுமோ அவ்வளவு வலியாகப்பட்டது இந்த மார்பில் தோன்றுமாய். எதனா தாயினுடைய அமுதத்தை குடித்து வளர்ந்த உடம்பு அம்மாய். எந்த உடம்பு நீ தூக்கி சுமந்ததோ அந்த உடம்பு இருக்கும் போது அங்க மகளுக்கு ஆகாத சகனம் அல்ல நேரம். எத்தனை நாட்கள் புருஷ வீட்டுல இருந்தாலும் என்ன பிறந்த பொண்ணு உயிரோடு தான் இருக்கின்றா, என்ன பெத்த பொண்ணு உயிரோடு தான் இருக்கின்றான். மகளானவள் ஆசியா ஊருக்கு ஓடோடி வருவாயா. மகளானவள் ஊருக்கு வர செய்தியை கேட்டு தாயானவள் வாசலில் நின்று வாமா என்று வாழார அழைப்பார். அப்பேற்பட்ட தாய் அந்த வீட்டுல இல்லைன்னா என்ன என்னன்னு கேட்க எந்த நாதி இருக்குது? எத்தனை அண்ணன் தம்பி இருந்தாலும் எத்தனை அக்கா தங்கச்சி இருந்தாலும் வாடு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களே. அந்த பெண்ணுக்கு அந்த வீடே சீரத்து போச்சுதான் அர்த்தம்னு சொல்லுவாங்களே. அவன் ஆண்டவனை வேண்டிக் கொள்ளுவான். எங்க அம்மாவோ எப்பவோ அப்போன்னு இருக்கிறாங்க. என் தாயானவள் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்வான். அவளுக்கு அப்போது ஆள் மூலமாக செய்தி வருமா, அம்மா உன்னை பெத்தவ உன்னை விட்டு போயிட்டாமா, உன்னை பத்து மாசம் சுமந்த தாய் உன்னை விட்டு பாறையில சென்று விட்ட என்று கேட்டவுடனே அவள் கத்துவாளா, கதறவாளா, அல்லது துடிப்பாளா. நான் ஒரு ஆண் பிள்ளையா பிறந்திருந்தா உனக்கு நான் கொல்லி வைத்திருப்பேன் அம்மா. நான் பெண்ணா பிறந்திருந்தாயே உனக்கு எனக்கு கொல்லி வைக்க பாக்கின்னு கிடையாதம்மா. உன் காலடியில் அமர்ந்து அழத்தான் எனக்கு உரிமை என்று சொல்லுவார்களே. ஆனாலும் இந்த உலகத்தவர் தேர்ந்தெடுக்கார்களே பெண்களுக்கென்று ஒரு மந்த கொல்லி. அந்த மந்த கொல்லி வைத்தாவது நான் பெத்த கடனை எந்த வகையிலாவது தீர்த்துடுன்னு தாய் சொல்லாம சொல்லுவாங்க. என் தாய்க்கு நான் அந்த கொல்லி விடு வைக்காம அனாதையாக நிற்கின்றேனே. என்னை பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயே, இந்த பாவி என் நிலையை பாரம்மா. என் கணவர் என்னை புரிந்து கொள்ளவில்லையே. என் கணவரோடு என்ன சேர்ந்து வாழ முடியாதா? அத்தான் யாருக்கு யாருமே கிடையாதா?
ஆண்டவா.
தாயே, தப்பித்து வந்து விட்டோம் என்ற மம்மதையா உனக்கு? இந்த பாம்பின் வாயில் அகப்பட்ட தவளை தப்பினால் தப்பலாம், யானையின் வாயில் அகப்பட்ட கரும்பு மீண்டாலும் மீளலாம்.
ராஜா
என்னிடத்தில் சிக்கிய நீ இனி தப்பிக்கவே முடியாது.
மகனே, பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்று சொல்லுவார்கள்.
என்ன
பெத்த மனம் நான் பித்தாக துடிக்கின்றேன், மனம் என்ன கல்லாகி விட்டதா ராம்? இந்த பாவி நான் ஆயிரம் பாவத்தை செய்திருந்தாலும் பரவாயில்லை, உனக்கு என்ன பாவத்தை செய்த, உனக்கு என்ன நான் துரோகத்தை செய்த? என் ரத்தத்தெல்லாம் உனக்கு நான் பாலா கொடுத்தனே, அதுக்கு என்ன நீ கூலி கொடுக்க போற? ஒரு நாளா ரெண்டு நாளா முன்னூறு நாள் இந்த அங்கத்தில் சுமந்தேனே, அதுக்கு என்ன கூலி கொடுக்க போற? பள்ளிக்கு சென்று வா பருவமகனே என்று உன்னை முன்னே அனுப்பி பின்னே அழகு பார்த்த தாய், அதற்கு என்ன நீ கூலி கொடுக்க போற எனக்கு?
கூலி? கருவில் சுமந்ததற்கு கூலி கேட்கிறான்.
சத்தியமாக என்ன
இதவார் என்னை உன் கருவில் சுமக்க காரணமாக இருந்த என் தந்தை உன் கழுத்தில் சூடினாரே தாலி, அதுவே நீ கேட்கும் கூலி. அந்த தாலிக்கு சொந்தக்காரன் கட்டளை உன் சிரமம் இருக்க வேண்டும் என்பது. தாயே, கற்புடைய மங்கைகளால் இந்த தமிழ்நாடே உயர்ந்திருக்கிறது. உன்னால் பெருத்த தலைகுனிவு ஏற்பட்டிருக்கிறது.
என்னாடா எப்படி
ஆ, எடுத்துரைக்கிறேன் கே. முரட்டு வாலிபனாக வந்திருந்து தன்னை வம்புக்கு இழுப்பது கட்டிய கணவன் என்று அறியாமல் அவன் அங்கமெல்லாம் குறைந்து அருமையாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து அந்த சாபத்தின்படி முடவனான தன் கணவன் ஒரு தாசி மீது ஆசை கொண்டான் என்பதற்காக கூடையிலே அமர வைத்து தலை மீது தூக்கிச் சென்று தாசி இல்லத்தை நாடி திரும்பும் போது கழுமரத்தில் ஏறி நின்ற ஒரு முனிவரால் கொடும் சாபத்துக்கு உள்ளானான் கணவன். நாளைய தினம் சூரியன் உதிக்கும் நேரம் உன் கணவன் உயிரை இழப்பான் என்ற சாபத்தை கேட்ட மாத்திரத்தில் நாளை சூரியன் உதித்தால் தானே தன் கணவன் உயிர் பறிபோகும். நாளைய தினம் அந்த சூரியனை உதிக்க கூடாது என்று தன் கற்பின் மகிமையால் சூரிய உதயமே இல்லாமல் செய்தாலே நல்லா
மகனே?
அவள் கற்பு சின்னஞ்சிறு தாலி கயிறுக்காக எவனுடைய தோற்கடிக்க செய்தாலே சாவித்திரி அவள் கற்புக்கரசி. முனிவர்களாக வந்திருந்து தன்னை நிர்வாணமாக உணவு பரிமாறச் சொல்வது மும்மூர்த்திகள் தான் என்பதை தன் ஞானத்தால் ஆராய்ந்து தன் கற்பின் மகிமையால் பால்மணல் மாறாக பச்சை குழந்தையாக மும்மூர்த்திகளை மாற்றினாலே சதி அனுசூயா அவன் கற்புக்கரசி. இப்பேற்பட்ட கற்புடைய மங்கைகளால் இந்த தமிழ்நாடே ஒழிந்திருக்கிறது. ஏன் இத்தனை காலமாக என் தந்தையே கதி என்று பதிவு செய்ய மணலால் குடத்தை கொண்டு ஜலத்தை அள்ளினாய். ஆனால் எப்போது மாற்றான் ஒருவனை மனதில் இணைந்தாயோ, எப்போது உன்னால் மனதால் செய்யப்பட்ட குடம் கொண்டு வர முடியவில்லை.
ஆனால்
நீ கற்புடைய கிடையாது.
ராஜா, என்னை விட்டு விடு மகனே.
நீ உயிரோடு இருக்கலாம். விடாடி.
விடலாலடி விடலாலடி விடலாலடி. எப்படி விடலாடி தப்பிலோட லாகாதடி, எப்படி விடலாடி தப்பிலோட லாகாதடி. உத்தரிய உத்தரிய வெற்றி வேல் பாரடி, உத்தரிய வெற்றி வேல் பாரடி. விடலாலடி.
மகனே, தாயை கொல்ல வேண்டாம், விட்டு விடு மகனே. பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா. பால் கொடுக்கும் பிள்ளை
பார்த்து பசி மறப்பா,
ஈட்டி குடிக்க வைப்பார். மூச்சி முதல் பாதம் வரை மூச்சி கட்டி மகிழ்ந்திடுவார். நெஞ்சிலே நடக்க வைப்பார், நிலாவை பிடிக்க வைப்பார்.
நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா.
அன்பு மகனே, பிஞ்சு விரலாக பிள்ளை என்ற பல்லு மணிக்க மெல்ல மனைய
பல்லு முளைக்க நெல்லு முளை மெல்ல மெல்லதான் கிண்டீடு. உன்னைய என்னைய படைச்சதுக்கு யாரு தெய்வம் ஒவ்வொரு வீட்டில இருக்குது தாயடா.
மண்ணில் ஒரு செடி முளைச்ச மண்ணிக்கு அது பிரசவம் தான்.
மண்ணிலோட செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிறந்த வந்தா உன்னை பெற துடி துடித்தா பெண்ணுக்கு அது பூகம்பந்தான்.
சூரியனை சுத்தி தன்னை சுத்தும் பூமி அம்மா பெற்றெடுத்த பிள்ளையை
பித்து கொள்ள தாய்மையம்மா.
கர்ப்பத்தில் எழுந்த உன்னே நுட்பமா தொட்டு ரசிப்பார்.
கர்ப்பத்தில் எழுந்த உன்னை நுட்பமா தொட்டு ரசிப்பா.
எடை போடாமல் இருப்பேன், மேதையாய் உன்னை வளர்ப்பேன். என்ன வேணும் இனி உனக்கு
என்ன வேணும் இனி உனக்கு அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. உன்னைய என்னைய படைச்சது யாரு? தெய்வம் ஒவ்வொரு வீட்டில இருக்கிறது தாயடா.
ஆராரிரோ ஆராரிரோ மகனே, உன்னோடு போராட என்னால முடியாது மகனே. பெற்ற தாய் என்று பாராமல் உன் பாதம் தொட்டு வணங்க கேட்கின்றேன் ஐயா. உன்னை பெற்ற மாதாவை விட்டு விடு ராஜா, உன் தாயை விட்டு விடு மகனே.
காட்டு கதறு. ஆனால் உன்னால் கல்லான என் இருதயம் கடுகளும் கரைந்து விடாது. அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியும் என்பார்கள். அழிய போகிற நீயும் எதையாவது அழுது சாதிக்கலாம் நினைக்கிறாயா? இது பார், உடலிலே தூசி இருக்கலாம், உள்ளத்திலே மாசு இருக்கலாம்.
மகனே, என்ன
தாயே, உன்னை காப்பாற்ற யாராவது வருவார்களா என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் அதை அடியோடு மறந்துவிடு. ஏனென்றால் உன்னை காக்க நினைத்து என்னை எதிர்க்க இந்த மூ உலகத்தில் உள்ள அத்தனை வீரர்கள் ஒன்று திரண்டு என்னை எதிர்த்தால் அவர்களை ஒரு நொடி பொழுது அளிக்கின்ற ஆற்றல் படைத்தவன் இந்த பரசுராமன்.
ராஜா? ஐயா
அப்படி இருக்க உன்னை உயிரோடு விடுவதா?
மகனே, என்னை விட்டு விடு மகனே.
இதை நான் வந்து